சாமி, அதை ஏங்க கேக்குறீங்க? இப்பதாங்க எங்க பாயிண்ட்டுக்கு நீங்க வந்தீங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. யாரும் நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்றாங்க. வீட்டுக்கு நான் வந்தா ஒரே சண்டையா இருக்குதுங்க. சந்தேகப்படுறாங்க, இழுத்து போட்டு உதைக்கிறாங்க. என்னைய இந்த வயசுல கூட என்ன சும்மா விட மாட்றாங்க. இதை மாதிரிலாம் எல்லாருக்கும் இக்கட்டு இருக்குது இல்லையா? யாருக்கு தான் இல்லை? வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா? எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். அதனால இவருக்கு எதுவும் இருக்க போல நினைக்காதீங்க. அந்த மாதிரி நேரத்துல ஒரே ஒரு சிவனோட ஒரு 4 பாட்டு யார் பாடுனது? திருநாவுக்கரசர் பாடுனது. மாசில் வீணையும் மாலை மதியமும், கொஞ்சம் கேக்குறீங்களா? ஆரம்பிச்சிட்டீங்களா? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை. எந்தை எந்தன் கிடையாது, எந்தைன்னா என்னோட தந்தைன்னு அர்த்தம். எங்க அப்பன் சிவபெருமான் இருக்கும்போது எனக்கு ஒரு நிழலா இருக்கும்போது ஈசன் எந்தை இணையடி நிழலே, எனக்கு நிழலே அந்த சுவாமி தான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே, மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த மாதிரி இந்த 4 வரி உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாதா? ஏடிஎம் கார்டு நம்பர் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, அக்கவுண்ட் நம்பர் ஞாபகம் வச்சுக்கிறீங்க இல்லையா? கல்யாணம் ஆன தேதி ஞாபகம் வச்சுக்கிறீங்க, பிள்ளையோட பிறந்த நாள ஞாபகம் வச்சுக்கிறீங்க, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. சாமி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு செய்யாம விட்டுட்டாரு பெருமைப்படுறதுக்கு. என்ன விஷயம் தெரியுமா? இவங்களுக்கு இப்ப டேட் ஆஃப் பர்த் தெரியும், உங்களுக்கு இப்ப டேட் ஆஃப் டெத்து தெரியுமா? இறக்க போற தேதி தெரியுமா? இந்த கையில சாமி சப்போஸ் எழுதிடுறாருன்னு வச்சுங்க, இந்த கையில டேட் ஆஃப் டெத் DOD, இந்த கையில டேட் ஆஃப் பர்த் DOB எழுதிடுறாருன்னு வச்சுங்க. ஒரு பேங்க்குக்கு இந்த அம்மா போறாங்க லோனு கேட்க, காட்டு கை காட்டு DOD, அம்மா நீ அடுத்த வருஷம் கிளம்பு கிளம்பு, உனக்கு லோனு கிடையாது ஒண்ணு கிடையாது பண்ணிட்டு வானா.
மறைத்தல் ஆற்றல். இதுதான் சாமி என்ன பண்றாரு, சிலதெல்லாம் மறைச்சிடுறாரு. ஏன் மறைக்கிறாரு? இட்டுன்னு போகும்போது கூட என்ன பண்றாரு, யமன் வந்தானா 1000 தேள் கொட்டின போல இருக்குமா. யமன் வந்து பக்தி இல்லாதவனை கேளுங்க இதை நல்லா, பக்தி இல்லாதவனை சாமி இழுத்துன்னு போகும்போது 1000 தேள் கொட்டின போல இருக்குமா. ஆனா பக்தி இருந்தா என்ன சாமினா சிவகணங்கள் வந்து இட்டுட்டு போகுமா. சிவபெருமான் நிப்பாராம், போய் இட்டுன்னு வா என் ஆளுன்னு வாரான். ஐயா கூப்பிடுறாங்க சுவாமி, வரீங்களா? இதோ வந்துடுறம்பா. அந்த பக்குவத்துல உள்ளவன் சொல்லுவான், இதோ வந்துடுறேன். ஆனா இந்த பக்குவம் இல்லாதவன் என்ன பண்ணுவான், யார் நீ போ வெளியே அப்படின்னு திட்டுவான். விடுவானா? ஒரு படத்துல அவன் பாடியிருப்பான் பாருங்க, கொடுத்தவன் கேட்கின்றான் அவன் இல்லை என்றால் அவன் விடுவானான்னு எழுதியிருப்பான். இல்ல என்ன பாட்டு, போனால் போகட்டும் போடான்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுல எழுதியிருப்பான், கொடுத்தவன் கேட்கிறான், இல்லைன்னா அவன் விடுவானா? ஈத்துன்னு தானே போனோம். அதனால ஈத்துன்னு போறதுக்கு முன்னால மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. இதை நினைக்க நினைக்க என்னாமா பொய்கை நதி மாதிரி உடம்பு அப்படியே கிளுகிளுன்னு. எப்ப சாமி இந்த பாட்டை பாடினாருன்னா, சுண்ணாம்பு காலையில போட்டாங்க. யார யார எவனையோ சொல்லி தொலை, திருநாவுக்கரசர் பெருமான சுண்ணாம்புக்குள்ள போட்டா நான் தூக்கி சுண்ணாம்பு கால்வாயின்னுவாங்க இல்லையா, சுண்ணாம்பு காலான்னுவீங்க. அப்போ திறந்து பாக்குறான் 7 நாள் கழிச்சு ஜாலியா உட்காந்து நமச்சிவாய மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறான். அப்பதான் சுவாமி பான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த 4 லைனு உங்களுக்கு வேணும்னா நான் வேணா ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து தரேன். எல்லாரும் எதுவுமே பாட முடியல என்னால, எதுக்கும் எனக்கு நேரம் கிடையாது. எங்கேயாவது காலையில வீட்டுல இருந்து போறீங்கல்ல, அப்ப 4 லைனை படிச்சுட்டு போனா சிவபெருமான் உங்க கூடயே வருவாராம். எங்க உங்களை பாதுகாக்கிறதுக்காக, வேற எதுக்கும் கிடையாது இல்லையா? ஒரே தெய்வம், ஒரு தெய்வம் தான். இந்த சாமி பேரு என்னது? ஏகன், ஏகன் அநேகன். சூப்பர். ஏகன் அநேகன். இவன் மட்டும்தான். இவன் ஒரு ஆளை கும்பிட்டாலே எல்லாம் நீ போய் கும்பிட்ட மாதிரி. நாங்க பாருங்க எங்க வேணா போ, ஆனா இங்க கும்பிட்டுட்டாலே என்னது, நீ எல்லாரையுமே கும்பிட்டதுக்கு சமம். திரு இசைப்பால சொல்றான், அற்புத தெய்வம் இதனினும் மற்ற உண்டோ? ஏய், அற்புதமான தெய்வம் இதனை விட வேற ஏதாவது இருக்கா?
அற்புத தெய்வம் இதனினும் மற்ற உண்டோ, அன்போடு தன்னை சொற்பதத்து உள்வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகமும் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழஸ்வரத்தேன் பாடுறார் சுவாமி. யார் சாமி பாடினா? சேந்தனார் சுவாமி பாடுறார். இவர் யாரு இந்த சேந்தனார் சுவாமின்றது தூக்கம் வர நேரத்துல கேளுங்க, சேந்தனார் யாருன்னு சொல்றேன். அவ்வளோ அவ்வளோ அருமையான கதை சேந்தனார் கதை. அற்புத தெய்வம் இதுக்கு மேல வேற இருக்காடான்னு சேந்தனார் கேட்டார் இல்லையா? நாடு நகரம் நல் திருக்கோயில் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின். என்னது நாடு? மெட்ராஸ், இந்தியா, எங்க வேணா போ. நாடு நகரம் நல் திருக்கோயில், நல்ல திருக்கோயில் எது? சாமியோட கோயில் தான்பா. நற்திருக்கோயில் தேடி திரிந்து என்னன்னு பாட சொல்றான்? சிவபெருமான் என்று பாடுமின். சிவபெருமானேன்னு பாடு. பாடி பணிமின். ஐயா காப்பாத்து, அம்மா பிச்சை போடுங்கம்மா. எவனா ஒரு பிச்சைக்காரன் ஆய் சோறுக்கு வீட்டுல கேட்டானா என்ன பண்ணுவீங்க? போடா வெளியேன்னுவீங்க. அத மாதிரி இல்லையா? நாடு நகரம் நல் திருக்கோயில் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடிமின். பாடி பாடி பணிமின். பணிந்த பின், அப்படி பணிஞ்சிட்டினா கூடிய நெஞ்சத்து, உன் நெஞ்சத்துல சாமி வந்து இதாண்டா எனக்கு கோயில் வந்து உட்காந்து போனான். என்னது? இதாண்டா எனக்கு கோயில். பாடந்து யாரு? திருமூல நாயனார் பாடினார். எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? 3000 வருஷம் வாழ்ந்து மறந்த திருமூல நாயனார் பாடினது இந்த பாட்டு. முன்ன சொன்ன சிவபெருமானை பத்தி உங்ககிட்ட சொல்லின்னு வர. சிவனை ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவபெருமானுக்கு ஈக்குவல் தெய்வம் நீ தேடனா கூட கிடையாது. அவனை ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. அவனோட மிஞ்சினவன் எவனும் கிடையாதுடா. புவனம் கடந்து
ஸ்க்ரீன் போட போகிறேன், சாமியை பார்த்துங்க.
பாருங்க,
முத கால பூஜையை பார்த்துங்க.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, ஸ்கிரீன் போட போறேன்.
நமஸ்தே மந்திரபுஷ்பாஸ்ரீ மொதகால தேவதாபியோ நம. சுவாமிநாதா நமஸ்தே மகாம்.